விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி மூன்றாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மார்கழி மாதம் எட்டாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், குறிப்பா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்தர நட்சத்திரத்துல காலை பதினோரு மணி பதினேழு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் ஹஸ்த நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். அஷ்டமி திதி மாலை ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் நவமி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. அவிட்ட நட்சத்திரத்துல இருக்கவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை பதினோரு மணி பதினேழு நிமிடங்கள் வரைக்கும். அதுக்கப்புறம் மேல் சதய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக நடராஜர். இன்னைக்கு ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை காதுகளால் கேட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னைய நாளை ஆரம்பிக்கிறதும், நமச்சிவாயா தங்க நிலாவினை அணிந்தவா அப்படின்னு சொல்லி அந்த பாடலை காதுகளால் கேட்கிறதும், நடராஜனுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும் இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு. இப்படி சந்திரன் உத்திரம் ஹஸ்தம்ங்கிற நட்சத்திரத்துல ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எதிர்ப்பு ரொம்ப பலமோ கொஞ்சம் நான் நமக்குன்னு பாருங்க, இன்னைக்கு நம்ம கிட்ட வேலை செய்யறவங்க, நம்மளை தேடி வருபவர்கள் காலதாமதமாகவே வருவாங்க. ஃபோன் எடுத்தா பதில் சொல்ல மாட்டாங்க, ரெஸ்பான்ஸ் இருக்காது. என்னப்பா அது ஒரு ஃபோன் எடுத்து மரியாதையே இல்லாம போச்சு வர வர அப்படின்னு. நம்ம எப்பேற்பட்ட ஆளு, என்னென்ன காரியெல்லாம் சாதிச்சிருக்கோம், எப்பேற்பட்ட வீராதி வீரர் சூராதி சூரரெல்லாம் மண்ணை கவ வச்சிருக்கோம். இந்த நம்ம கிட்ட வேலை செய்யற ஆள், அதுவும் குறிப்பா இந்த ரதசாரதி ரதசாரதி அதாங்க நம்ம டிரைவரு, நம்ம வாட்ச்மேனு, நமக்காக பால் கொண்டு வரவங்க, நமக்காக பூ கொண்டு வரவங்க, வரதே லேட்டு. அதுலயும் பாருங்க ஒரு பதிலுங்கிறப்ப பொறுத்துக்க முடியல, என்ன பண்றது, உலகம் அநியாயமா தான் இருக்கு அப்படின்னு அநியாயமா தான் போகும். சந்திரனே இன்னைக்கு எதிரியினுடைய ஸ்தானத்துல போறார். அப்போ உங்க கூட இருக்கிறவங்களாம் உங்களுக்கு எதிரி ஆவாங்கங்கிறது தான் சொல்லக்கூடிய ப்ரெடிக்ஷன். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த புண்ணியம் புண்ணியம் புண்ணிய பூமி இது அப்படின்னு பாரம்பரியமான நிகழ்வுகள், பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம் இதன் மீது அதிக விருப்பம் அப்படிங்கிறது இருக்கும். இன்னைக்கு அந்த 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 கலாச்சாரத்தை காப்பாத்துறதுக்கு நான் பட்ட பாடு அப்படின்னு இந்த புடவையை சுத்துறது என்ன, இந்த வேஷ்டியை மடிச்சு மடிச்சு கட்டுறது என்ன, கரெக்டா உட்கார மாட்டேங்குது சார். இந்த லீவுக்கு முன்னாடி லீவ் எடுக்கிறதே ஒரு பெரிய சுவாரஸ்யம் தான். அதுலயும் வருஷ கடைசியா வேற ஆயிப்போச்சு. ஒரு பக்கம் தைரியமா லீவ் எடுக்கலாம்னு இருக்கு, ஆனா மனசுல இன்னொரு பக்கம் ஒரு சின்ன பயம் இருக்கு, யாராவது பார்த்து போட்டு கொடுத்துருவாங்களோ அப்படின்னு. அக்கம் பக்கம் பாரடா சின்ன ராசா, அப்ப யாரும் ஆள் இல்லை அப்படின்னா கப்புன்னு கட்டடிக்கிறது தான், லீவ் எடுக்கிறது தான், கிளம்புறது தான் அப்படின்னு கேப்ல கிளம்ப வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த பைபாஸு பைபாஸுன்னாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், எல்லாம் கிராஸ் தான், எல்லாம் பாஸ் தான், பாஸ் பாஸ் அப்படி. ஐயோ பாஸ் பாஸ்னா வேற ஏதாவது நினைச்சுக்காதீங்க. அழகா இன்னைக்கு உங்களுக்கு நோக்கி வரக்கூடிய கேள்விகளை பாஸ் பண்றதும், நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பைபாஸ்ல ஏறி ஒரே அழுத்து கிளம்பி போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நேரடியாக போறதும், அதே மாதிரி food, travel, accommodation, planning, driving பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. முடியவே முடியாது, நான் ஒரு இடத்துல உக்காந்தே இருக்க மாட்டேன், நான் ரவுண்டு தான் அடிப்பேன், ஏறின வண்டி இறங்க மாட்டேன் அப்படிங்கிற பிடிவாதம் நீங்க மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். Back to back travel, back to back meeting, back to back appointments, back to back enjoyment அப்படிங்கிறது இருக்குன்னா பாருங்களேன். அப்போ பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், உறவுகளுடைய உன்னதம், meetings are the way of life அப்படின்னு இப்படி உறவுகள் கூட சந்தோஷமா இருக்கிறது தானே. லீவை எக்ஸ்டெண்ட் பண்ணு அப்படின்னு leave extension letter, leave extension tool அப்படிங்கிறதெல்லாம் ஹேண்டில் பண்ண வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, சகோதர சகோதரிகளோட நல்ல கலந்துரையாடல்கள். என் ரத்தத்தின் ரத்தமே, என் உடன் பிறப்பே, உனக்கு வலிச்சா நானும் அழுவேன், எனக்கு வலிச்சா நீயும் அழுவணுங்கிற எதிர்பார்ப்பு பெரிய அளவுக்கு இருக்கும். இந்த பந்த பாசம், ரத்த பாசம் அப்படிங்கிறதெல்லாம் வேவ்ஸ் பாயும்னா பாருங்களேன் கடகராசி நேயர்களே. அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி, உடன் பிறந்த பங்காளி, அட பங்காளி பங்காளி, இந்த தூரத்து சொந்தம், இந்த கிட்டத்து சொந்தம், தகப்பனார் தகப்பனார் வழி உறவுகள், தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குலதெய்வ வழிபாடுகள் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரும். தெய்வங்களோட பிரசாதம் உங்களை தேடி வர்றதும், அதற்கான அழைப்பிதழ்கள், இந்த சபரிமலை பூஜையில கலந்துக்கங்க, இந்த பஜனையில கலந்துக்கங்க, சாமியே சரணம் ஐயப்போ, ஐயப்போன்னு சொல்லக்கூடாது, ஐயப்பான்னு சொல்லணும், வான்னு அர்த்தம். ஐயப்போ அப்படின்னு சொல்லணும்னா அது வேற மாதிரி இருக்கும். இப்படி ஐயப்பனுடைய பஜனைகள், பிரார்த்தனைகள், அன்னதான வழிபாடுகள், பிரார்த்தனைகள், இதற்கான அழைப்பிதழ்கள் கடகராசி நேயர்களை தேடி வரும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சொல்றது தான் செய்வேன், செய்யறது தான் சொல்வேன், ஆத்துல போட்டாலும் அளந்து தான் போடுவேன் அப்படின்னு millimetre, centimetre, digital metre, weighing scale, இந்த தராசு தராசு, அஜோ இன்னைக்கு யாரு தராசை வச்சுக்கிட்டு இருக்கிறா கையில? இந்த தராசுங்கிறது அளந்து பார்க்கறதெல்லாம் தனி டிஜிட்டலுக்கு மாறிடுச்சு சிம்மராசி நேயர்களே. அளந்து பார்த்து தான தர்மங்கள் ஆற்றில் போட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். நீர்நிலைகள், பச்சை நிறத்துல இருக்க புல்வெளி தலங்கள், தோட்டம், வாய்க்கால், இதையெல்லாம் கடந்து பசுமையான நினைவுகளுடன் செல்ல வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், நல்ல ஆலோசனைகள், டிசிஷன் மேக்கிங்க்கு மிகப்பெரிய உதவி அப்படிங்கிறது உங்களை தேடி வருவதற்கான தருணம். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான ஒரு தருணம். சந்திரன் உங்களுக்கு முன்னாடி போறாரு, அதை ஃபாலோ பண்ணி போங்க, பெரிய அளவுக்கு வெற்றிகள் கிடைக்கும். உங்களை உங்களை தேடி வந்து ஆலோசனை சொல்பவர்கள் யாரா இருந்தாலும் அதை வரவேற்று உள்ள வாங்கன்னு சொல்லுங்க. அந்த வரவேற்புல வரக்கூடிய ஆலோசனைகளை ஃபாலோ பண்ணுங்க, பெரிய அளவுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேரத்துல வந்து மாலை நேரத்துல ரெண்டு சந்தோஷமான செய்தி உங்களுக்காக காத்திருக்கு. இந்த இணைந்த கைகள்ல வர அருண் பாண்டியன் ராம்கி அந்த இதுல குதிச்ச மாதிரி, ஆனா டூப்பே போடலையாம் பாருங்களேன். அப்ப நீங்களும் டூப்பே இல்லாம ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா நானே களத்துல இறங்கி ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல், சிநேகிதர்கள் சிநேகிதர்கள் பக்கபலமா கை கொடுக்க வேண்டிய கை கொடுக்கும் கை அப்படின்னு இணையா கைகள் அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இன்னைக்கு thank you சொல்லி வாய் வலிக்கும்னா பாத்துக்கங்களேன். அப்ப நட்புக்குள்ள என்ன ஒரு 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 இறுக்கம், என்ன ஒரு பந்தம், சிநேகிதர்களை ரவுண்டு டேபிள்ல உட்கார வேண்டிய ஒரு வாய்ப்பு. அப்ப கான்ஃபரன்சிங், மீட்டிங், அப்பாயின்மெண்ட்ஸ், டிஸ்கஷன்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அக்கம் பக்கத்தினிடையே சுகம் சுமூகமான ஒரு சந்தோஷமான இணக்கமான ஒரு உறவு அப்படிங்கிறது உங்களுக்காக தொடர்ந்து காணப்படும். ஒன்னே ஒண்ணு, இந்த மசால் சாதம், இந்த கொழுப்பு சம்பந்தப்பட்ட சாதத்தை பார்த்தா கழுத்து வரைக்கும் சாப்பிடக்கூடாது. ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு போதும், கேப் விடுவோமே, கேப்பை விடுவோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வேலை தலைக்கு மேல, வேலைன்னு வந்துட்டா வேற நம்ம வேலை, இவங்கள்ட்ட வேற கத்தி மாள முடியல சார், பேசி தொண்டை தண்ணியே காஞ்சி போச்சுல. எனக்கு இல்லை, நம்ம பேசினா விடிய விடிய பேசுவோம். உங்களுக்கு துலாம் ராசி நேயர்களே தொண்டை தண்ணி காஞ்சி போச்சு, கத்த முடியல, பேச முடியல, இனிமேல் எல்லாம் ஆக்ஷன் தான், man of action, woman of action உம் அப்படின்னு சிக்னல் கொடுக்க வேண்டிய தருணங்கள், கைத்தட்டி கூப்பிட வேண்டிய தருணங்கள். கை தட்டி தட்டி அழைத்தேனே அப்படின்னு கைத்தட்டி அழைச்சும் திரும்பி பார்க்கலாங்கிறப்பதான் கோவம் ஜாஸ்தி வருது. கொஞ்சம் சுதாரிப்பு வேணாமா, நிதானம் வேணாமா, மருந்து மல்லிகை மாத்திரை பற்றாக்குறைகள் வரும். ஆமா சார், ஆமா சார், இது பத்துல தைலம் தீந்து போச்சு, தைலம் புதுசா வாங்கணும், அந்த இதை புதுசா எடுத்துட்டு வரணும், புதுசா வாங்கி அந்த பிராண்டு வேற இல்லையா. நீங்க இந்த நீங்க எதிர்பார்க்குற பிராண்டோ, நீங்க பயன்படுத்துற பிராண்டோ, நீங்க கேட்குற பிராண்டோ லீவு அப்படின்னா பாருங்களேன், ஈவன் நீங்க போற கடை கூட இன்னைக்கு திடீர்னு ஒரு நாள் லீவ் விட வேண்டிய தருணம் இருந்துச்சுன்னா ஆச்சரியப்படணுங்கிறது இல்லை.
இந்த சந்திரனே உங்க ராசியிலேருந்து மறைஞ்சு நிற்கிறாரு பன்னெண்டாம் இடத்துல. அப்ப நீங்களும் மறைஞ்சுதான் நிற்கணும். அப்போ உங்களுக்கு வர வேண்டிய பொருட்கள்லாம் மறைஞ்சுதான் நிற்கும். ஞாபக மறதி அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு சொல்லும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பொன்பொருள் சேர்க்கை. இன்னைக்கு ஐயா இந்த அரிசியும் மீன் கொண்டா ஊதி ஊதி திம்போங்கிற வேலைலாம் ஆகாது. இந்த பங்கு போங்குங்கிறதெல்லாம் எங்களுக்கும் தெரியும், இந்த ஈர வெங்காயம் எல்லாம் தெரியுமப்பா, இந்த இதெல்லாம் இந்த பஜனெல்லாம் வேலைக்கு ஆகாது. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, அந்த பக்கம் உங்களுக்கு இந்த பக்கம் எனக்கு, இது ஆதாயம், டீலா நோ டீலா அப்படின்னு ஃபினிஷ் பண்ண வேண்டிய தருணம். ஃபினிஷ் தான் டீல் அப்படின்னா பார்த்துக்கங்களேன். அப்போ உங்க பக்கம் டக்குன்னு amount has been credited, transferred, congratulations, மகிழ்ச்சி, சந்தோஷம், thank you, இது போன்ற விஷயங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். வியாபாரத்துலையும் சரி, வேலைக்கு போற இடத்துலையும் சரி, நம்பிக்கைங்கிறது அதிகமாக காணப்படுவதற்கான தருணம். ஓவர் கான்ஃபிடென்ஸா இல்லாம மட்டும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி யாரையும் ரொம்ப நம்பியும் இருந்துடக்கூடாது. ஓவர் கான்ஃபிடென்ஸை தவிர்த்துக்கிட்டாலே நீங்க விருச்சிகராசி நேயர்களுக்கு எல்லா காரியங்களும் டக்கு டக்கு டக்குன்னு ஜெயமாகும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை அக்கறை. ஆமா சார், ஆமா சார், எனக்கு கால் ரெண்டுலையும் சக்கரம் தான் இல்லை. Upstairs sir, downstairs sir, round sir, கடைக்கு போனேன் சார், கடையிலேருந்து கோயிலுக்கு வந்தேன் சார், கோவிலேருந்து அங்கே வந்தேன் சார், அங்கேருந்து இங்கே வந்தேன், ஃபோன் கால் வந்துருச்சுன்னு ஒரே படபடப்பு, back to back appointments, meeting, conferences, discussion, உசுரை வாங்கிட்டாங்க, என்னைய படுத்திட்டாங்க அப்படின்னு. இந்த படுத்திட்டாங்கிற வார்த்தை தனுசு ராசி நேயர்கள்ட்ட இருக்கும். பிள்ளைகள் விதத்துல கோபதாபம், பிள்ளைகளோட போக்குல சின்ன சின்ன வருத்தங்கள், குழந்தைகள்கிட்ட சண்டைக்கு நிற்க வேண்டிய தருணங்கள். அவங்க குழந்தைங்கன்னு தெரியுதுல்ல, எதுக்கு சண்டைக்கு நிற்கணும், அட சின்ன பிள்ளைங்க கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போவோமே, நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா அப்படின்னு. நாணல் போல் வளைந்து கொடுத்து போனால் நிறைய காரியங்கள் ஜெயிக்கலாம். அது எப்படி இது எப்படி, ஸ்ட்ரிக்டா இருப்பேன், நான் சீரியஸா இருப்பேன், நான் ஃபாலோ பண்ணியே தீருவேன் அப்படின்னா மாடியை பொறுத்து நீங்களே தான் இருக்கும். தூக்கமின்மை, நேரங்கெட்ட நேரத்துல தூக்கம், நேரங்கெட்ட நேரத்துல சாப்பாடு, நேரங்கெட்ட நேரத்துல காலிங் பெல் அடிக்கும், நேரங்கெட்ட நேரத்துல ஃபோன் முக்கியமான கால் வரும், ஐயோ அட்டன் பண்ணாம இருக்க முடியலையே, கண்ணு வேற மியா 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 மியாவுங்குது சார், தூக்கம் தான் வேற என்ன. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கும். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. இப்ப யார் எதிர்த்து நின்ட்டாலும் கவலை இல்லை, ஆனா அந்த அன்புக்குரிய உறவு நம்மளை எதிர்த்து நிற்கும் போது தான் நம்ம அங்கேயே தோற்கடிக்கப்பட்டுருவோம், வீழ்ந்துருவோம். அவங்களை எதிர்த்து பேசவும் முடியாது, அவங்க கிட்ட சண்டை போடவும் முடியல, சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. அவங்களோட கட்டிப்பிடிச்சி பழகிறதுக்கு நம்ம வாழ்ந்துதான் ஆகணும், பிறண்டு தான் ஆகணும், உருண்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நிலைமை. வேற வழி இல்லப்பா, அவரையே கூப்பிடுங்கப்பா, வச்சு பரவாயில்ல போய் தொலையுது அப்படின்னு சமாளிச்சுப்போம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ வழிபாடுகள், பிரார்த்தனைகள் பெரிய அளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம். சார் எங்க சார் சொப்பனத்துல வர்றதை விளக்கமே கேட்க முடியல, ரொம்ப படபடப்பா இருக்கு, பல்லி கத்திருச்சு சார், பசுமாடு கத்திருச்சு சார், கருடனை பார்த்தேன் அப்படின்னு இந்த இந்த நல்ல நிகழ்வுகள். பூக்காரங்க எதுக்க வர, பால்காரங்க பால் கொண்டு வர, அடடடடா பால் பூ இதெல்லாம் கேட்கவே நல்லா இருக்கு. ஆமா இன்னைக்கு நாளே நல்லா இருக்கும் அப்படின்னா பாருங்களேன். நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய ஒரு அமைப்பு. ஒன்னே ஒண்ணு, அன்புக்குரிய துணை கிட்ட மட்டும் சண்டைக்கு போகாது. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை வந்து காது மூக்கு தொண்டை, காலையிலே தும்மல், இருமல், சளி, மூக்கு கச்சுக்கிச்சு, மூச்சு விட முடியல சார், வீசிங் கம்ப்ளைண்ட் தாங்குதுல, எனக்கு இல்லை உங்களுக்கு நீங்க சொல்லுவீங்கிறத அப்படி சொன்னேன் நேயர்களே. அப்ப தலைவலி, ஒற்றை தலைவலி, சைனஸ், அலர்ஜியினுடைய தாக்கம், ஈரம் துணியினுடைய தாக்கம், உங்களை யார் ஜில்லுன்னு போட்டு நேத்திக்கு ஆமா ஆமா அப்பவே நினைச்சேன் அந்த தயிரை ஃப்ரிட்ஜ்ல இருந்து போட்டாலே போடாதீங்க அப்படின்னு கேட்க மாட்டேன்ட்டாங்க அப்படின்னு. என்ன பண்றது, கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டேன், அது கொஞ்சம் தொந்தரவு பண்ணுதுன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். கும்பராசி நேயர்கள் இருக்கும் உணவுல மிகுந்த கவனம் வேணும். அரை வயிறு முக்கால் வயிறு சாப்பிடணும். திரவாகாரங்களுக்கு அதிக முக்கியத்துவம். உணவு சூடா எடுத்துக்கணும். இந்த ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்தோம்னா அப்படியே சாப்பிட்ற பழக்கத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அஹ் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்தா மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்த மாமனார், மாமியார், மைத்துனர் பெரிய சந்தோஷமான செய்திகள். மாமன் மைத்துனன் உறவு எப்பேற்பட்டது, மாமன் மைத்துனன் தோள் போட்டு தூக்க வேண்டிய தெய்வங்கள் உண்டு. சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு மிக சாதகமாக இருக்கும். ரொம்ப தைரியமா பேசலாம், தைரியமா எடுத்த காரியத்தை முன்னாடி கொண்டு போகலாம். சந்திரன் தெல் தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான்ங்கிற ஸ்தானத்துல இருக்கார். அப்ப குருவை மிஞ்சி போய் உங்க வித்தைங்கிறது இருக்கும். முடிவுகள் மிக சரியானதாக இருக்கும். Calculation, integral calculus, external calculus, calculations, நீங்க போடக்கூடிய கால்குலேஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு வேலை செய்யும். Budgeting, man hours planning, costing, estimation, வரவு செலவு உங்களுக்கு உட்பட்டு நடக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மாசத்துல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து குளுமாய் அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி.